கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எபிரேயர் 10வது அதிகாரம் 35ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்கள், மிகுந்த பலனுக்கு ஏதுவான. ஆண்டவர் நமக்கு ஒரு பலனை வைத்திருக்கிறார். அதுக்கு என்ன பேர் பாருங்க, மிகுந்த பலனுக்கு ஏதுவான. அந்த பலனை நாம் அனுபவிக்கணும்னா ஈஸியா நமக்கு வர்றது இல்லை. சில காரியங்களை நம்ம கஷ்டப்படணும். ஒரு சாதாரண ஒரு பரிசை பெறுவதற்கே நம்ம எவ்வளவு தூரத்திற்கு நம்மை ஒடுக்கி நம்ம எல்லாம் சரி செய்து கொண்டு அந்த போட்டிகளில் பங்கு கொடுக்கிறோம். ஆண்டவர் வைத்திருக்கிற மிகப்பெரிய பலன். உதாரணமா அந்த எபிரேயர்ல ஒரு வசனம் வருது பாருங்க. அந்த வசனம் சொல்லுகிறது பாருங்க, எபிரேயர் 11:26 இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து அப்படின்னு மோசே சொல்றார். அப்ப இனிமேல் வரக்கூடிய பலன் அது மிகுந்த பலனுக்கான ஒன்று. அதனால நீங்க உங்க தைரியத்தை விட்டுறாதுங்க, தைரியத்தை விட்டுறாதுங்க. ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய பலன் மிகவும் பெருசு, மிகவும் உன்னது, மிகவும் உயர்ந்தது. அதை நீங்க விட்டுறவே கூடாது. தைரியமா இருங்க. உங்க நோக்கம் எல்லாம் அந்த பலன் மேலேயே கண்ணா இருக்கட்டும். இந்த மாதத்துல ஒரு அருமையான ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ண ஆண்டவர் உதவி செய்தார். ஒரு 15 மாதங்கள் அதற்கென்று நாங்கள் பணங்களை பிரிக்கத்தக்கதான கிருபை. அநேகர் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். எனினும் வேலை நடக்கக்கூடிய இடத்துல வந்து மேற்பார்வை பார்ப்பதற்கோ வேறு காரியங்களை செய்வதற்கோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலையாகி போச்சு. எனக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு பெரிய பாரம், ஆலயத்தினுடைய மகிமையை ஊழியனாய் உருவாக்கின நம்முடைய ஆலயத்தை தேவன் விரும்பக்கூடிய அளவில் அதை செயல்படுத்தணும். அந்த ஒரே பாரம். யார் வாராங்களோ வரலையோ, சிலரை கூப்பிடுங்க, வாங்க அந்த பக்கம் போவோம், ரெண்டு பேர் வருவாங்க, கூட கூட்டிட்டு போய் பணம் பிரிப்போம். யாராவது ஒருத்தரை கூப்பிடுவேன், அப்படியே போவோம். இப்படியாக ஆண்டவர்க்காக ஒரு காரியங்கள் அந்த பலன் மேல் நோக்கமாயிருந்து நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அப்படிப்பட்ட ஒரு சிந்தையோடு கூட செயல்பட ஆண்டவர் உதவி செய்வார். நல்ல ஆண்டவரே, தைரியத்தாக நீர் எங்களுக்கு கொடுத்த தைரியத்தின் நிமித்தம் அந்த மிகுந்த பலனை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.